அண்ணா வந்திருக்காங்க ஐயா. ரவி ஐயா, அண்ணா வந்திருக்காங்க.
நல்லா இருப்பான்.
ஜெய் மாருதி, ஜெய் ஆஞ்சநேயர்.
உட்காருங்க அண்ணே. அண்ணே உட்காருங்க, உட்காருங்க அண்ணே.
ராதகுமார் கதவு மாதிரி நிற்கிறான்.
உட்காருங்க.
ரவி
ஐயா, ரவி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
ஆமா, நளினி கல்யாணம்.
ஆ, அது கல்யாண சம்பந்தமா உனக்கு லெட்டர் எழுதி உன்னுடைய சம்மதத்தையும் பெறலான்னு தான் இருந்தேன்.
இதுல என்ன கேட்க வேண்டியது என்ன இருக்கு? பெரியவங்க பார்த்து எப்படி முடிவு செஞ்சாலும் சரி, உங்க வார்த்தைக்கு மீறி நான் என்ன சொல்ல போறேன்?
அந்த நம்பிக்கை எனக்கு எப்போதும் உண்டு. அதனாலதான் உன்னை கேளாமலே கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்ய சொல்லிட்டேன்.
ஐயா, அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்கிறதுனால தான் உங்களை கூட கேட்காம நான் ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டு வந்திருக்கேன்.
என்ன
என் கல்யாண விஷயமா?
உன் கல்யாண விஷயமா? எப்ப சொல்ற?
ஆமா ஐயா, ஒரு அனாதை பொண்ணு எங்க ஹாஸ்பிட்டல்ல தான் நர்ஸா வேலை பார்க்கிறா. ரொம்ப தங்கமான குணம், பெண் குலத்துக்கே பெருமை தரக்கூடிய பொறுமை, தியாகம் அத்தனை அவகிட்ட நிறைஞ்சிருக்கு. என்னுடைய தொழிலுக்கு ரொம்ப அனுகூலமா இருப்பா. பாவம், அவளுக்கு ஆதரவா இருந்த அவளுடைய சித்தப்பா அவளை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இறந்து போயிட்டார். நானே அவளை கல்யாணம் செய்துக்கிறதா அவகிட்ட சத்தியம் பண்ணியிருக்கிறேன். அம்மா, பெரிய ஐயா, நீங்க ஏன் கண்ணீர் விடுறீங்க? சஞ்சீவி, இது என்ன? இது எனக்கு ஒண்ணுமே புரியல.
எப்படி என்ன புரியும்? உங்களுக்கும் நளினிக்கும் தை மாசம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கு. அதை விட்டுட்டு நீங்க என்னென்னமோ பேசினா எப்படி?
பின்ன என்னப்பா, திடீர்னு எங்க தலைமையில கல்லை தூக்கி போட்டுட்டு நாங்க நினைக்கவே இல்லை. எங்க வார்த்தை நீ தட்ட மாட்டேன்னு நினைச்சல்லவா எல்லா ஏற்பாட்டையும் பண்ணோம், வீணாக்கிட்டீங்க.
நான் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சுட்டேன். ஐயா, ஐயா, என்னை மன்னிச்சிருக்க. கைமாறு செய்ய முடியாத அளவுக்கு எனக்கு உதவி செய்த உங்களுடைய ஆசை நிராசையா போகக்கூடாது. உங்க விருப்பப்படியே கல்யாணம் நடக்கட்டும்.
ரவி, ரவி, உணர்ச்சி வசப்பட்டு எந்த விதமான தவறான முடிவுக்கு நீ வரக்கூடாது. நான் உனக்கு செய்த உதவிக்கு பதிலாக நீ நளினியை கல்யாணம் செய்துதான் ஆகணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். எனக்கு தெரியும் என் ரவி எப்போதுமே தவறு செய்ய மாட்டான். நாம ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிற நம்பிக்கையினால ஏற்பட்ட தவறு.
நீ படிச்சு பட்டம் பெற்று தொழில முதலடி எடுத்து வச்சிருக்கிறோதே, வாழ்க்கையின் ஆரம்பமே உனக்கு ஏமாற்றம் வரக்கூடாது. ஐயா, நளினிக்கு நாங்க இருக்கிறோம். பணம் இருக்கு, படிப்பு இருக்கு, அழகு இருக்கு, அந்தஸ்து இருக்கு. அதனால அவ காரியம் எப்படியோ நடந்துடும். ஆனா உன்னை நம்பி இருக்கிற அந்த பொண்ணுக்கு ஏமாற்றம் கிடைச்சா பிறகு வாழ்க்கையே இல்லாம போயிடும். அதனால உன் இஷ்டப்படியே அவளையே கல்யாணம் பண்ணி உனக்கு எவ்வளவு பணம் வேணுமானாலும் நான்
மயிலு, மயில் வாகனம், மயில் வாகனம்.
அடட, வானவர் தலைவரா, வாங்க வாங்க.
ஐயோ, அன்பு அள்ளி தெளிக்கிறேன், பாசம் மலருது, மன சரியில்லை.
என்ன விஷயம்?
குற்றாலத்துல இடி இடிச்சு கோயம்புத்தூர்ல லைட் அணைஞ்சு போச்சு.
என்னங்க புதிர் போடுறீங்க?
புதிர் ஒண்ணும் இல்ல மயிலு, பதறி சொல்றேன். நளினி கல்யாணத்தோட நம்ம கல்யாணத்தையும் வச்சு பொண்ணுன்னு ஐடியா பண்ணிருந்தேன். நளினி கல்யாணம் நின்னு போச்சு. ஏன்னா எங்க அண்ணன் மெட்ராஸ்ல ஒரு நர்சு பொண்ணை காதலிச்சுட்டாரு. அதைத்தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எங்க ஐயா கிட்ட சொன்னாரு. ஐயாவும் பேசாம பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டார்.
அப்படியா?
என்ன செய்ய சொல்றேன், நாங்க இந்த கல்யாணத்துல கலந்துக்கல. ஏன்னா நளினி மனசு சரியில்லாம இருக்கும் போது அதை தனியா விட்டுட்டு நம்ம என்னத்துக்கு கல்யாணத்தை போவானேன்னு நின்னுட்டோம். என்னவோ அந்த கல்யாண சோறு நமக்கு கொடுப்பனை இல்ல, நம்ம கல்யாணமும் நடக்கல.
எப்படி நடக்கும்? மயிலிதான் எனக்குன்னு தலையிலேயே எழுதியிருக்கேன். அனாதை பயலுக்கு ஆசையை பாரு, ஆசைய.
அடே அடே அடே, நானாதான் அனாதே அப்படின்னா எங்க ரவி அண்ணனும் தாண்டா அனாதே. டேய், எங்க சின்னையாவுக்கு காலு விளங்காம இருக்கிறப்ப குடும்ப பாரமெல்லாம் எங்க பெரியய்யா தலையில வந்து விழுந்துதுடா. என்ன வளர்த்தார் எங்க ரவி அண்ணனை வளர்த்தார், மச்சான் சேகர வளர்த்தாரா. அடே, எங்களெல்லாம் மனுஷனா ஆக்கணும்னு அவர் கல்யாணம் கூட பண்ணிக்கலடா. இன்னைக்கு சன்னியாசா இருக்காரா. அந்த மகானுக்கு சேவை செய்யறதுக்கு தாண்டா ஐசிஎஸ் படிக்க வேண்டிய அரிச்சபடியில நிறுத்தி விட்டேன்டா.
ஏய், என்னடா கதை சொல்ற? இந்த தேவாங்க கிட்ட மோதினா மூலிகைய மூக்குல காட்டி கொள்ளுவேண்டா.
சரி சரி நிறுத்துங்க. என்ன அது ஆள் இல்லாத வீட்டுல வந்து கலாட்டா பண்றீங்களா? இருங்க இருங்க, எங்க அப்பா வரட்டும்.
அப்படி சொல்லு. உங்க அப்பா வந்து நாலு எருமை குத்து குத்தினா தான் இவனுக்கு புத்தி வரும்.
அடே மதிகட்ட லேக்கா, அவர் எங்க மாமனார்ரா.
டேய், அவர் என்னுடைய குருநாதர்ரா, நம்ம கைவசம் தாண்டா இருக்காரு. ஆமா, அவரை கண்டாத்தான் உங்க குடும்பத்துக்கே பிடிக்காத பொண்ணு மாத்திரம் பிடிக்குதோ?
அது எங்க லைலாடா.
முதல்ல முகத்தை மாத்த, அப்புறம் காதலை பத்தி பேசலாம். டேய், உங்ககிட்ட எனக்கு என்னடா பேச்சு, நான் அட்வான்ஸ் கொடுத்தா இடத்துல போய் பேசிக்கிறேன். நாலு மந்தி வளர்க்கிறேன்னா என்கிட்ட வந்து காங்கிற.
இந்த பாருங்க, உங்களுக்கு தான் சொல்றேன், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னா முதல்ல உங்களை விட்டு இந்த குரங்கு சேஷ்ட மாறணும். அதுக்காக எங்க அப்பா கொடுத்த லேகியத்தை சாப்பிடணும். அப்பத்தான் நான் உங்களுக்கு, இல்ல நான் அந்த தேவாங்குக்கு.
ஐயோ ஐயோ, உங்க அப்பா கொடுக்கற லேகியத்தை முழுங்குறேன், உங்க அப்பா சொல்றத கேக்குறேன்.
என்னங்க மேல தாவாதீங்க, ஓடு புதுசா போட்டிருக்கு, வந்த வழிய ஓடுங்க.
மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்மாமி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சதாம். மாங்கல்யதாரண மகோத்தஸ்து மகோத்தோஸ்து விப்ரவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்தோ மாங்கல்யதாரண மகோத்தோஸ்து.
டாக்டர் ரவி இல்ல?
அவர் மூணு மணிக்கே போயிட்டார் டாக்டர்.
நேற்றுக்கு எப்படி போயிட்டாரு? கவர்மெண்ட்டுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் போகணும்.
கல்யாணமான புதுசல்ல.
You are right. ஆனா doctor Ravi, well that's all right.
ஏண்டா குரங்குக்கு லேக்கியம் கொடுத்து ஏதாவது இந்த குணம் கொஞ்சம் மாறி இருக்கா?
ஒரு டப்பா லேகியத்தை காலி பண்ணிருக்கு, குதிக்குது, இது ரெண்டு தான் செய்யுது.
ம், இந்த குரங்கு என்னடா குர்ன்னு குதிக்காம கொஞ்சம் நினைச்சுக்கிட்டு இருக்க? குரங்குக்கு கொடுக்காத இனிமே. குரங்கு மாதிரி சில மனுஷனுங்க இருக்காங்கடா.
அவனுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணு. இப்ப தேவாங்க மாதிரி மனுஷன் நீ இல்லையா, அது மாதிரி குரங்கு மாதிரி எவன் இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு அவனுக்கு கொண்டாந்த இலக்கியத்தை கூட.
எங்க மாமா குரங்கு மாதிரி மனுஷனா தேட முடியும்?
வந்துட்டான்டா. நம்ம செட்லயே ஒரு ஜெப்பி இருக்குடா. என்னடா இவனுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணுவோம்.
கொடுக்கறதுக்கு முன்னாலே
சாமியார் கிட்ட இருந்து வந்துட்டியா?
மாமா வந்துட்டேன், உங்க கால்ல உளுந்து சரண் அடைஞ்சிட்டேன்.
காலை கடிக்க போறான். இடுப்புல ஒரு கைத்த போட்டு வை இவனுக்கு.
எப்படிடா நீ அந்த சாமியாருக்கிட்ட இருந்து தப்பி வந்துட்ட?
மாமா மயிலு வாகனம் சொன்னிச்சு, நீ பாதி குரங்கா இருக்க, எங்க ஐயா கிட்ட போ, லேகியத்தை வாங்கி தின்னு அவருடைய உபதேசத்தை கேளுன்னு சொன்னிச்சு. அதான் உடியாந்த மாமா.
அப்போ நம்ம சிஷியன் ஆயிட்டே. ஆனா ஊர் ரூட் வேற, நம்ம ரூட் வேற.
எனக்கு எக்கச்சக்கமா சிஷியனுங்க இருக்கிறானுங்க. அவனுங்க மாதிரி உனக்கு குரு பக்தி இருக்கான்னு இன்னைக்கு டெஸ்ட் பண்ண போறேன். நான் அவுத்து போட்ட துணியெல்லாம் துவைச்சு போடு போ.
சரி மாமா. அடே லேக்கா, எங்கடா மாமா வேஷ்டி சட்டையெல்லாம் எங்க இருக்கு? காட்டு, அடிச்சு வெளுத்து போடுறேன்.
என்ன மாமா இது? அவனை எங்க சேர்த்துட்டீங்களா? அப்புறம் எங்கதி? நீ கவலைப்படாதடா, நீ தான்டா நம்ம மாப்பிள்ள.
பணத்தை நிறைய கொண்டா மெட்ராஸுக்கு இன்னைக்கு புறப்படுவோம். அங்க போய் லேக்கியத்துக்கு வேண்டிய வாசனை சாமான் வாங்கிட்டு வருவோம். வா வா.
சரி.
வாங்க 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 வாங்க. எப்ப வந்தீங்க? உட்காருங்க. சாந்தி, இதுதான் என்ன வளர்த்த கோமதி அம்மாளுடைய அண்ணன் டாக்டர் சேகர். அமெரிக்கா போயிருக்கான்னு சொல்லல, அவனுடைய ஃபாதர்.
வணக்கம்.
வணக்கம்.
நீ கட்டிக்கிட்ட நரிசு பொண்ணு இதுதானே?
நீ உன்னை ஒரு வகையில நான் பாராட்டுறேன்ப்பா.
டாக்டரா இருக்கவங்க நர்ஸ் தான் கட்டிக்கணும், இன்ஜினியர் வேலை பாக்குறவங்க சித்தாள் வேலை செய்யற பொம்பளை தான் கட்டிக்கணும், ஆபீஸ்ல வேலை செய்யற மேனேஜர் அங்க டைப் அடிக்கிற பொம்பளை தான் கட்டிக்கணும். அப்பதான் தொழில் வளரும்.
ஆமா, அது யாரு?
தெரியாது? தேவாங்க தேவாங்க மதுரையில செத்து போல சிந்தாமணி வைத்தியர் உங்க அப்பா தான். நாட்டு வைத்தியத்துல சிங்கம். இந்த குடும்பங்களை உன்ன மாதிரி பெரிய மேதையா இருக்க வேண்டியவன் தேஞ்சு உட்கார்ந்து இருக்கான். நம்ம சப்போர்ட்ல தான் இருக்கான்.
இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
ரெண்டு பேரும்
மாமா காப்பியா எனக்கு சேர்த்து மூணு சொல்லுங்க.
சும்மா எறா.
உட்கார் டாக்டர் நின்னுகிட்டு. ஆமா, உன் கல்யாணத்துக்கு அவங்க எல்லாம் ஒருத்தர் வரலையே, வரமாட்டாங்க. பெத்த பிள்ளையா இருந்தா வருவாங்க. இல்ல துரோகிகள். துரோகி.
தயவு செஞ்சு அவங்கள பத்தி எல்லாம் தப்பா பேசாதீங்க. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு
உட்கார் உட்கார். உனக்கு அதை பத்தி தான் சில வார்த்தைகள் சொல்ல வந்தேன். நீ சர்க்கார் பணத்தையே வாங்கிக்கிட்டு சர்க்காருக்கே துரோகமா நடக்கிற.
என்ன அப்படி நடந்துக்கிற?
என்ன நடந்துக்கிறேன்னு உனக்கு தெரியல. என்ன ஐயா, நாட்டிலே ஜன நெருக்கடி அதிகமாயிருக்கு, பர்த் கண்ட்ரோல ஆதரிக்கணும்னு கவர்மெண்ட் சொல்லுது. நீ பாட்டுக்கு புற்றுநோய் பிடிச்சவனுக்கெல்லாம் உயிரை கொடுத்தீங்கன்னா என்ன கதி ஆகும்?
டாக்டர்களுடைய கடமை உயிரை கொடுக்கறது தான். ஆமா, நீங்க எதுக்காக வந்தீங்க இப்ப?
வேற ஒண்ணும் இல்ல, ராமாயணத்துல கைகேயி தசரதன் கிட்ட ரெண்டு வரம் கேட்ட மாதிரி உங்ககிட்ட நான் ரெண்டு வரம் கேட்டு இப்ப வந்திருக்கிறேன். அதாவது முதல் வரம் என்னன்னா, தேவாங்கு ராக்கெட் லேக்கியோன்னு நாங்க தயார் பண்ணிருக்கிறோம். அது ஒரு பயலாவது ஒரு டப்பா வாங்க மாட்டேன்றான். என்ன இப்ப நீ டாக்டர் ஆயிட்டு நீ பார்த்து இந்த லேக்கியம் ரொம்ப உயர்ந்தது, இதை சாப்பிட்டுதான் நான் இப்படி இருக்கிறேன், இது அறுபத்தி நாலு வியாதியும் கண்டிக்குது
அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்ல கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா,
அதை வச்சு நாங்க பிசினஸ் பண்ணிக்கிறோம்.
நீங்க லேகியத்தை என்கிட்ட கொடுங்க, நான் லேபுக்கு கொண்டுட்டு போயிட்டேன்.
டெஸ்டா டெஸ்ட் பண்ண அதுல என்னென்ன தகராறு இருக்குன்னு ப்ரூவ் பண்ணுங்க. டெஸ்ட் கொண்டு கட்டுப்பட முடியாது அந்த லேக்கியம். ஆமா தம்பி, இப்ப பேப்பர்ல போடுறாங்களே, எத்தனை லேக்கியம் போடுறாங்க, அதெல்லாம் நான் டெஸ்ட் பண்ணுவா. நீ கையெழுத்து போட்டு கொடு, மாமூலா அதுக்கு என்ன தர்றதோ ரெண்டு மூணு நாள் போட்டு தர வேண்டாம்.
அப்புறம் வேற என்ன விஷயம்?
வேற என்ன விஷயம்னா இதுல கையெழுத்து போட மாட்டேன்னு அர்த்தமா? பாத்தியா? சரி சொல்லிட்டோம். ரெண்டாவது வாரம் என்னன்னு கேட்டா ஒரு ஐநூறு ரூபா.
நான் இந்த மாதிரி தர்மத்தை எல்லாம் என்கரேஜ் பண்றது இல்லைங்களே.
தர்மம் கேட்கலீங்க உங்களை. நாங்க உங்க பிச்சை எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட வந்து கேட்கல, கேட்கறா கொடு.
எதுக்காக அனாவசியம் பேசிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் கொடுக்க முடியாதா?
கொடுக்க முடியாதா? மறந்துட்டியா எல்லாத்தையும்?
என்ன
யார் விட்டு பணத்துல நீ படிச்ச டாக்டர் தானே? என் தங்கச்சி விட்டு பணம் இல்ல, அது என் பணம் இல்ல, மறந்துட்டு பேசுறியா நீ?
இந்த பாருங்க, நீங்க சேகர்னுடைய அப்பா வாச்சேன்னு பல தடவை உங்களை எக்ஸ்கியூஸ் பண்ணிருக்கேன். மறுபடியும் இங்க ஏதாவது கலாட்டா பண்ணீங்கன்னா நான் போலீஸ்க்கு போன் பண்ணி உங்களை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவேன்.
போலீஸ் நான் பயப்படுறேன். போலீஸ் மிலிட்டரிக்கு தான் போன் பண்ண நம்ப மாட்டேன்.
Get out.
Get out. நம்ம சொந்தம் என்ன, பழக்கம் என்ன?
மாமா, ரயில் டிக்கெட்டுக்காவது பணம் வாங்கு.
வரும்போது டிக்கெட் வாங்கி தான் வந்து வாடா.
காப்பி சாப்பிட்டு போங்க.
என்னங்க இது? போனா போகட்டும், கொடுத்திருக்க கூடாது.
பேசாம இந்த ஆளை பத்தி உனக்கு தெரியாது. நம்ம பெரியவருடைய குடும்பத்துக்கு இந்த ஆளால கெட்ட பேர். தம்பி, எனக்கு டைம் ஆகி போச்சு. நான் ஹாஸ்பிட்டல் போய் லீவ் போட்டு வந்துடுறேன், நீ ரெடியா?
சாப்பிடுங்க.
என்ன இங்க வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னங்க?
சாந்தி, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நீ சதா என்னையே கவனிக்கிறிய தவிர உன்னை பத்தி கவலையே பட மாட்டேங்கிறிய. கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது? அது வேணும் இது வேணும்னு ஏதாவது என்ன கேட்டிருக்கியா? இன்னைக்கு கண்டிப்பா ஏதாவது என்கிட்ட இருந்து கேளு. என்ன வேணும்? ஏய் ஏய்,
நீங்க இருக்கும்போது எனக்கு வேற என்னங்க வேணும்?
அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ கண்டிப்பா ஏதாவது கேட்டுதான் தீரணும். என் மூஞ்சி பார்த்து பேசுறதுக்கு வெக்கமா இருந்தா நான் கண்ணை முடிக்கிறேன்.
ஐயோ, கண்ணை மூட வேண்டாங்க.
என்ன சொல்லு, என்ன வேணும் சொல்லு சொல்லு.